நீங்கள் இந்த அவரோட
அக்கா கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக விட்டு சைடில் வந்து அப்படியே
வாங்க
நல்லா ரெடினா சொல்லுங்கண்ணா. சென்ட்ரா. ஓகே.
வாங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நேற்று மிக முக்கியமாக ஒரு மூன்று முடிவுகளை எடுத்து நாட்டு மக்களுக்காக அறிவித்திருக்கின்றார். அதில் மிக முக்கியமானது நம்முடைய பெட்ரோல் டீசலினுடைய விலையை மறுபடியும் நம்முடைய மத்திய அரசு, மோடிஜியினுடைய அரசு குறைத்திருக்கிறது. நேற்று மட்டும் பெட்ரோல் ஒரு லிட்டரினுடைய விலை ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசா, டீசல் ஏழு ரூபாய் நேற்று மட்டும் நம்முடைய மத்திய அரசு தன்னுடைய எக்ஸைஸ் டியூட்டியிலிருந்து குறைத்து மக்களுக்கு இதை அளித்திருக்கின்றார். இதற்கு முன்பு தீபாவளி சமயத்தப்ப நவம்பர் மாசத்துல நான்காம் தேதி அப்பொழுதும் கூட பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் மத்திய அரசு நமக்காக பெட்ரோல் டீசலுடைய விலையை குறைத்திருக்கின்றார். இன்று மொத்தமாக நவம்பர்லிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆறு மாத காலமாக பார்க்கும் பொழுது பெட்ரோலினுடைய விலையை மத்திய அரசு பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாக ஒரு லிட்டருக்கு குறைத்திருக்கின்றார்கள். டீசலினுடைய விலையை பதினேழு ரூபாயாக குறைத்திருக்கின்றார். இது எப்பொழுதும் கூட இந்தியாவில் இல்லாத அளவுக்கு நம்முடைய மோடிஜி அவர்கள் சாதாரண மக்களான நமக்கு நமக்காக இதை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் சர்வதேச சந்தையிலே பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சியை முடித்துவிட்டு மே மாதம் இரண்டாயிரத்தி பதினாலு, இன்றைக்கு நீங்கள் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டுக்கும் பெட்ரோல் விலையை பார்த்தீங்கன்னா டாலர் அடிப்படை இன்னைக்கு டாலர் வந்து ஒரு டாலர் அறுபது ரூபாயும் இன்னைக்கு எழுபத்தி ஆறு ரூபாயும் இருக்கு. அப்போ ஒரு பேரல் இன்னைக்கு ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயாக இந்திய மதிப்புப்படி ஒரு பேரல் வந்து ஏழாயிரத்தி எட்நூறாக இருக்கிறது. அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி முடியும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாலில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பேரல் வந்து ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரூபாயாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் ஒரு பேரலுக்கு இந்திய மதிப்பின்படி உயர்ந்திருக்கிறது. ஒரு பேரல் என்பது நூற்றி அறுபது லிட்டர். இதையெல்லாம் கணக்கு பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் விலை உயர்ந்து கொண்டிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் நமக்காக நம்முடைய மோடிஜி அவர்கள் விலையை குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் மத்திய அரசுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டாலும் கூட நமக்காக இதை செய்ய வேண்டும் என்று செய்கின்றார். இன்னொரு பக்கம் திமுக அரசை பார்க்கும் பொழுது நாம் எந்த பட்ஜெட்லையும் கூட பிஜேபி அரசு, பிஜேபி கட்சி எங்கேயும் கூட பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று உறுதி கூறாமல் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல, தேர்தல் அறிக்கையில திமுக அரசு பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாயாக குறைப்பதாகவும், கேஸ் சிலிண்டர் நூ நூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு குறைப்பதாகவும் சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதன் பின்பு இந்த ஒரு வருடத்தில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களை மட்டும் பாருங்கள். நிதியமைச்சர் அவர்கள் ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கவில்லை என்று கேட்டபொழுது, இல்லை பெட்ரோலுக்கு மட்டும் அஞ்சு ரூபா சொன்னோம், மூன்று ரூபா தான் குறைக்கிறேன், மூன்று ரூபா குறைச்சாரு. ஆனால் சொன்ன அஞ்சு ரூபா கிடையாது. ஏன் டீசலுக்கு விலை குறைக்கவில்லை என்று கேட்ட பொழுது, எத்தனை வாகனங்கள் டீசல் மூலமாக இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது, பயனாளிகள் எவ்வளவு பேருன்னு தெரியாதனால கணக்கு எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, கணக்கு எடுத்துட்டு இருக்கோம், அதனால் டீசல் விலையை குறைக்க முடியாது என்று சொன்னார். அதன் பின்பு பத்திரிகை நண்பர்கள் இரண்டு மாதம் கழித்து, நீங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னீங்களே, தேர்தல் அறிக்கையில் ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய்னு சொன்னீங்களே, அதை ஏன் குறைக்கலன்னு கேட்ட பொழுது, நான் உங்களுக்கு நேரம் சொன்னேன்னா காலம் சொன்னேன்னா நான் சொல்லாதப்ப எப்படி நான் குறைக்க முடியும் என்று ஒரு விதண்டாவாதமாக ஒரு வாதத்தை வைத்தார். அதையெல்லாம் தாண்டி நேற்று பத்திரிகை நண்பர்கள் மறுபடியும் நிதி அமைச்சரோடு, எதற்காக பெட்ரோல் விலை டீசல் விலையை குறைக்காமல் இருக்கின்றீர்கள், மத்திய அரசு கிட்டத்தட்ட பெட்ரோலுக்கு பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசா, டீசலுக்கு பதினேழு ரூபாய் குறைத்த பின்பு எதற்காக குறைக்கவில்லை என்று கேட்டபொழுது ஒரு புதிய காரணத்தை சொல்லி இருக்கின்றார்கள். என்ன காரணம் அப்படின்னா, மத்திய அரசு இரண்டாயிரத்தி பதினாலுல எக்ஸைஸ் வரி என்ன இருந்துச்சு, அந்த வரி அவங்க குறைக்கட்டும், நாங்க குறைக்கிறோம் அப்படின்னு. சகோதர சகோதரிகளே, ஒரு விடியாத அரசு, அதாவது செயல்தன்மை இல்லாத ஒரு அரசு, பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசு சொல்லுகின்ற பொய்யை பாருங்கள். டீசல் எவ்வளவு பேர் பயன்படுத்துறாங்க தெரியாது, நேரம் காலம் சொல்லவில்லை தெரியாது, தீபாவளி அன்னைக்கு குறைச்சப்ப குறைக்க முடியாது, இன்னைக்கு குறைச்சப்ப ஒரு புதிய காரணத்தை சொல்லுகின்றார். நிதித்துறை அமைச்சர் கேட்டதுக்காக அந்த பதிலையும் சொல்லிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு பின்பு மாநில அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டில் value added tax V A T petroleum மூலமாக எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வேட் ஒரு லிட்டருக்கு கிட்டத்தட்ட ஏழு ரூபாய் மாநில அரசு அதிகப்படுத்தி இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பு நம்முடைய மாநில அரசு ஏழு ரூபாய் ஒரு லிட்டருக்கு வேட் அதிகமாக வசூல் செய்கின்றார்கள். பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மாநிலத்திற்கு வருமானம் இருந்தது இரண்டாயிரத்தி பதினாலுல, இன்னைக்கு பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் பெட்ரோலியம் மூலமாக வருமானம் வருகிறது. ஒரு பக்கம் சைலண்டா மாநில அரசினுடைய வேட்டை உயர்த்தி இருக்கின்றார்கள். முதல்ல இருபத்தி ஏழு சதவீதம் தான் மாநில அரசினுடைய வேட்டா இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினேழுல அந்த ஃபார்முலாவை மாற்றி பதினோரு ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசு ஃபிக்ஸடாகவும் பதிமூன்று சதவீதம் லேண்டிங் காஸ்டாகவும் ஒரு புது ஃபார்முலாவை கொண்டு வந்து இன்று இவ்வளவு எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறாங்க. அதை பற்றி நிதியமைச்சர் பேசவில்லை.
இரண்டாவது, தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது நிதியமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போன் போட்டு கேட்டுட்டா தேர்தல் அறிக்கையில போட்டாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருக்கோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவருக்கோ திரு mkstalin அவர்கள் போன் பண்ணிட்டு தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடி இந்த மாதிரி நாங்க போடுறோம், நீங்க குறைச்சிங்கன்னா நாங்களும் குறைக்கிறோம் அப்படின்னு போன் பண்ணிட்டா போட்டார். இவர்கள் அரசியல் லாபத்திற்காக தேர்தல் அறிக்கையில ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்பதாக சொல்லிவிட்டு இன்று கூறுகின்ற அந்த சப்பு கட்டுற வேலையை பாருங்க. அதனால் இந்த மக்கள் விரோத அரசு எத்தனை முறை சொன்னாலும் கூட மக்களுடைய துன்பத்தை நாங்கள் கணக்கில் கொள்ள மாட்டோம், எங்களுடைய அரசியல் லாபத்திற்காக தொடர்ந்து இயங்குவோம் என்று சொல்லுகின்ற அரசு, மக்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் இந்த அரசை கண்டிக்க வேண்டும். இரண்டாவது, எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்பதாக தேர்தல் வாக்குறுதியில சொன்னவங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் இதனால் அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டாலும் கூட ஒன்பது கோடி பயனாளிகள் இருக்கக்கூடிய அந்த இலவச எரிவாயு திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒன்பது கோடி பயனாளிகளுக்கும் இருநூறு ரூபாய் டீசலுக்கு ஒரு சிலிண்டருக்கு மானியம், வருடத்திற்கு பன்னெண்டு சிலிண்டர் இரண்டாயிரத்தி நான்கு நானூறு ரூபாய் மானியமாக நேற்று அறிவித்திருக்கின்றார்கள். இதையும் கூட மாநில அரசு தான் சொன்ன நூறு ரூபாயை குறைக்க குறைக்க மாட்டேன் என்று அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மாநில அரசுக்கு நாங்கள் கொடுக்க போவது எழுபத்தி இரண்டு மணி நேரம் மட்டும்தான். எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள்ள அவர்கள் சொன்னதை செய்ய வேண்டும். நாங்க புதுசா வற்புறுத்தல, நீங்க என்ன தமிழக மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். நீங்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரம் மூன்று நாட்களுக்குள்ள தேர்தல் வாக்குறுதியில சொன்ன அஞ்சு ரூபா நாலு ரூபா இருநூறு நூறு ரூபா நீங்க அதை செய்யணும். செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் கூட நம்முடைய கோட்டையை முற்றுகையிட்டு அதன் மூலமாகத்தான் இந்த அரசை குறைக்க செய்ய முடியும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக அதற்கு வழி கொடுக்காமல் மாநில அரசு விலையை குறைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. மூன்றாவதாக மிக முக்கியமாக நம்முடைய விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய உரச்செலவு, அதை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஃபர்டிலைசர் காஸ்ட்டை நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நேற்று குறைத்திருக்கின்றார்கள். அதுவும் கூட விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாக அமையும். இந்த மூன்றும் கூட நேற்று ஒரு சரித்திரமாக நம்முடைய அரசு நடத்தி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம். இது தொடர்ந்து நம்ம கையில பெட்ரோல் விலை இல்லாம மேல உயரும் பொழுதெல்லாம் மாநில அரசு சேவை செய்யாத பொழுது, வேலை செய்யாத பொழுது மத்திய அரசு தொடர்ந்து தமிழக மக்களுக்காக இந்திய மக்களுக்காக இருக்கிறது என்பதை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பத்திரிகை வழியாக சொல்வது, எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் மாநில அரசு நிச்சயமாக தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ரேட்டனாச்சு குறைக்கணும். அதற்கு மேல குறைச்சாங்கன்னா சந்தோஷம். ஏன்னா பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் ஒரு பெட்ரோல் விலை பன்னெண்டு ரூபாய் குறைவா இருக்கு, புதுச்சேரியில கிட்டத்தட்ட பதினைந்து ரூபாய் குறைவா இருக்குன்னா இது என்ன? அது ஒரு முட்டாள்தனமான ஒரு எக்கனாமிக்ஸை வச்சு எப்படி ஒரு ஆட்சி நடத்த முடியும்? அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு லிட்டருக்கு பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு மேல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு மாநில அரசு தன்னுடைய பொருளாதாரத்தை வைத்து இப்படி நான் பண்றேன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? அதனால் மாநில அரசு குறைக்க வேண்டும், குறைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்கன்னா பதில் சொல்லுங்க.
நேற்று
கலால் அரசு குறைக்கவில்லை அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். பெட்ரோல் விலை குறைக்கவில்லை.
பொருளாதார மேதை சிதம்பரம் அவர்கள் அவருடைய பொருளாதார மே மேதை எப்படி இருந்துச்சுன்னா, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதற்காக நான்கரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஆயில் பாண்டை விற்று அந்த ஆயில் பாண்டினுடைய வட்டியை நம்ம அரசு கட்டி கொண்டிருக்கிறது. அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரேட்டு குறைவாக வச்சிருந்தோம். ரேட்டு குறைவாக எப்படி வச்சாங்க? பெட்ரோல் பாண்ட் ஆயில் பாண்டை சர்வதேச சந்தையில் கொடுத்துட்டு அதை வந்து நம்முடைய அரசு ஹானர் பண்ணி அதனுடைய வட்டியும் அசலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நாம் கட்டி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது சிதம்பரம் அவர்கள் எப்படி வாய் கூசாமல் ஒரு முழு பூச பூசணிக்காயை வந்து சேற்றில் மறைப்பதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதே நேரத்தில் இரண்டாவது, சிதம்பரம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர் பினான்ஸ் கமிஷனை பார்த்திருக்காரு, இந்தியாவினுடைய நிதி அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள், பிரின்சிபல் ஆஃப் டாக்ஸேஷன் அவருக்கு தெரியும். ஒரு மாநில அரசு கொடுக்கக்கூடிய வரி விகிதம் என்ன, அந்த வரி எங்கே போகுது, அது எதற்காக பயன்படுத்துகின்றோம் என்று அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அரசியல் லாபத்திற்காக எந்தவித அடிப்படை ஒரு அரசியல் தெளிவில்லாமல் சிதம்பரம் அவர்கள் பேசுவது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயல். அவர் செய்த தப்புக்கு சிபிஐ காரங்க ரைடு பண்றாங்க, சிபிஐ காரங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறக்காக அதை மாற்றுவதற்காக இதை போன்ற பச்சை பொய் சொல்வதை மாண்புமிகு முன்னாள் நிதியமைச்சர் திரு பி சிதம்பரம் அவர்கள் தவிர்க்க வேண்டும்.
சார், முழுக்க முழுக்க அப்ப இது மத்திய அரசுக்கான இழப்பீடு மட்டும்தானா? ஏன்னா இது வந்து ஆஹ், மாநில நிதியமைச்சரும் இதை சொல்லியிருக்கிறாரு, மாநிலத்தோடு விவாதம் செய்யாம இந்த மாதிரி செய்தது வந்து தவறு அப்படின்றது.
நிதியமைச்சர் அவர்கள் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு, பெடரலிசம்க்கு ரொம்ப புதிய ஒரு அடிப்படை ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது பத்தாண்டு காலம் திமுக யூபிஏ கவர்மெண்டினுடைய கூட்டணியில் இருந்தாங்க, டெல்லியில ஆட்சியில் இருந்தாங்க, அமைச்சர்களாக இருந்தாங்க. அப்ப பெட்ரோல் விலையை ஒரு ஒரு முறையும் காங்கிரஸ் ஆட்சி ஏற்றிய பொழுது மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முதல்வருக்கும் போன் போட்டு பேசி அப்புறம் தான் பெட்ரோல் விலை ஏத்தினாராம், அப்புறம் தான் டீசல் விலை ஏத்தினாராம். இவங்க சொல்றதை பார்த்தா மோடிஜி அவர்கள் ஆபீஸ் விட்டு வெளியே வரணும்னா கூட ஒரு ஒரு முதலமைச்சருக்கும் போன் பண்ணி பர்மிஷன் வாங்கிட்டு வெளியே வரணும், அதான் கூட்டாட்சி தத்துவம் என்று சொல்லுகின்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக தெளிவாக இருக்கிறது. ஒரு ஒரு சட்டமும் கூட ஆர்டிக்கல் என்ன, யூனியன் லிஸ்ட் என்ன, ஸ்டேட் லிஸ்ட் என்ன, கன்கரண்ட் லிஸ்ட் என்ன, டாக்ஸேஷன் பவர் யாருக்கு இருக்கிறது. இதை வாய்க்கூசாமல் பொய் சொல்லுகின்ற நிதி அமைச்சர் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆட்சிக்கு வந்த பின்புதான் மாநிலத்திற்கு கொடுக்கக்கூடிய டாக்ஸேஷனுடைய சதவீதத்தை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி இருக்கின்றோம். இது யாருமே செய்யல. அவங்க மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்த பொழுது கூட திமுக எம்பிக்கள் இதை பற்றி பேசல. அதனால் என்ன கூட்டாட்சி தத்துவத்தை பேசுகின்றார்? ஒரு மனிதர் வாய் சுத்தம் இருக்க வேண்டும். முதல்ல என்ன சொன்னீங்க? எத்தனை பேர் டீசல் யூஸ் பண்றாங்கன்னு கணக்கு எடுக்கிறோன்னு சொன்னீங்க. கணக்கு எடுத்துட்டீங்களா? ஒரு வருஷம் ஆச்சு. தயவு செஞ்சு தமிழக மக்களுக்கு சொல்லுங்க. அப்ப நீங்க சொன்னது பொய்ன்னு இன்னைக்கு ஒத்துக்கிறீங்களா?
ரெண்டாவது காரணத்தை என்ன சொன்னீங்க? நேரமும் காலமும் சொல்லவில்லை என்று சொன்னீர்கள். அதுவும் பொய் நினைக்க ஒத்துக்கிறீங்களா? இன்னைக்கு காரணம் என்ன சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு டேட்டா வச்சு பேசுறீங்க. அதனால் தமிழக மக்கள் முட்டாள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அறிவாளி நிதியமைச்சர் என்று தப்பாக அவரே கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பொய் என்பது பலகாலம் இருக்காது. எழுபத்தி இரண்டு மணி நேரம் தான் பாரதிய ஜனதா கட்சி நேரம் கொடுக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை நீங்க குறைங்க. எக்ஸ்ட்ரா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா யாரும் கேட்கல. சாமானிய மனிதனுக்கு, ஒரு பொதுமக்களுக்கு இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு விடிவெள்ளி இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், நேற்று முதலமைச்சர் வந்து இந்த ஆறு பேர் விடுதலை சம்பந்தமாக மீண்டும் ஒரு